வந்து சொல்லுங்க. ஓகே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் சேலத்துலேருந்து வரேன். நான் வந்து கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். ஆனால் எனக்கும் கிறிஸ்டியானிட்டிக்கும் சம்மந்தமே இல்லை. எனக்கு பைபிள் படிக்க தெரியாது. சர்ச்சுக்கெலாம் ஒழுங்காக போக மாட்டேன். போனாலும் கிறிஸ்மஸ் இல்லைனா நியூ இயர் மட்டும் தான் போவேன். அப்படி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அதுக்கு முன்னாடி எனக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. அப்படி தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி யூடியூப்பில் வாக் வித் Jesus னு ஒன்று போடுறாங்க, அதை பாருன்னு சொன்னாங்க. நான் பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு என்னென்னா இன்ட்ரெஸ்டில் தான் பார்த்தேன். பார்க்க பார்க்க எனக்குள்ளே ஒரு விசுவாசம் வளர்ந்தது. என்னென்னா கர்த்தரை நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு தெய்வ பயம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் அதை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் கடவுள் என்னோட இருக்கிறாருன்னு நான் விசுவாசித்தேன். அப்புறம் அப்படியே லைஃப் போயிட்டு இருந்தது. அப்புறம் தேவனை ஒரு பயம் ஏற்பட்டது. அப்புறம் லாக்டவுன் வந்தது. கொரோனாவில் வந்து அங்கிள் வந்து டெய்லியும் வந்து ஜெபிக்கலாமாங்கல்ல வருவாங்க. ஜெபிக்கலாமாங்கல்ல வரும்போது நான் டெய்லியும் பார்ப்பேன். அப்போ வந்து நான் ஒரு கேம் அடிக்ஷனில் வந்து பயங்கர அடிக்ஷனாக இருந்தேன். அப்போ என்னால் விட முடியாது. அங்கிள் வந்து நிறையா சாட்சி சொல்லுவாங்க, இந்த மாதிரி வாலிபர்கள் வந்து கேண்டி க்ரஷ், பப்ஜி இந்த மாதிரி விடுதலை ஆகிட்டாங்க அப்படி சொல்லுவாங்க. எனக்கும் ஆசையாக இருக்கும். நான் ஒரு ஃபுட்பால் கேமில் வந்து பயங்கர அடிக்ஷனாக இருந்தேன். என்னால் விடவே முடியாது. எனக்கு வந்து ஆசையாக இருக்கும் நான் விடணும்னு சொல்லி, ஆனால் என்னால் விடவே முடியாது. நான் வந்து ஜெபிக்கலாமாங்க பார்ப்பேன். பார்த்து முடிச்சுட்டு அடுத்த செகண்டே நான் விளையாண்டேன்னா நைட் ஃபுல்லாக விளையாடிட்டே இருப்பேன். அதுக்கு டைம் லிமிட்லாம் கிடையாது. அப்போ வந்து எனக்கு ஆசையாக இருக்கும், நானும் இந்த மாதிரி சாட்சியாக நிற்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஆனால் என்னால் விட முடியாது. ஒரு நாள் நைட் வந்துட்டு நான் ஜெபிக்கலாம் வாங்க வந்து பார்க்க மிஸ் பண்ணிட்டேன். சரி, நான் தூங்க போயிட்டேன். அப்போ வந்து எனக்குள்ள ஏவுதல் என்னென்னா, நீ வந்து இன்றைக்கி பார்த்தே ஆகணும்னு சொல்லி ஒரு கட்டாயமாக எனக்குள்ள ஒரு இருதயத்தில் ஒரு ஏவுதல். சரி நம்ம பார்க்கலான்னு சொல்லி நான் நைட்டு ஒரு எல்லாம் தூங்க போனதுக்கப்புறம் நான் ஒரு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நான் ஃபுல்லாக பார்த்துட்டு லாஸ்ட் 5 நிமிஷம் வந்து அங்கிள் நமக்காக ஜெபிப்பாங்க. சரி, அங்கிள் ஜெபிக்கும் போது நான் முழங்கால் போட்டுட்டேன். முழங்கால் போட்டுட்டு நான் அங்கிளோட ப்ரேயருக்காக உட்காந்துருக்கும் போது கரெக்டாக அந்த ஃபுட்பால் கேம்லேருந்து எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. என்னென்னா, உங்கள் பிளேயர்ஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்க, வந்து உங்கள் கேம் வந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. கரெக்டாக அங்கிள் ப்ரேயராக அப்போ தான் இருந்தது. என்ன இதில் ஹைலைட் என்னென்னா, காலையிலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வரல. கரெக்டாக நான் முழங்கால் போடும்போது அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது. எனக்குள்ளே ஒரு தடுமாற்றம், நம்ம வந்து ஜெபிக்கலாமா இல்லை வந்து நம்ம கேமை கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லி எனக்குள்ள ஒரு தடுமாற்றம். அப்போ வந்து ஒரு வாய்ஸ் எனக்கு தெளிவாக கேட்குது. அப்போ வந்து மணி வந்து ஒரு 2:30 மணி, கரெக்டாக 2:30 அந்த மாதிரி போல டைம் தான். அப்போ வந்து எனக்கு ஒரு பதற்றம். அந்த டைமில் ஒரு என் காதில் தெளிவான ஒரு சத்தம் கேட்குது. உனக்கு வந்து என்னென்னா, உன் ஃபோனில் இருக்க அந்த கேம் வேணுமா இல்லை நான் உனக்கு வேணுமான்னு அப்படி ஒரு தெளிவான சத்தம் கேட்குது. எனக்கு வந்து நடுக்கமாகி எனக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், இது கடவுள் தான் நம்மளை வந்து சந்திச்சிருக்காருன்னு சொல்லிட்டு முழுமையாக நான் என்ன பண்ணிட்டேன், நான் என்னை ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒப்பு கொடுத்தோன்னே எனக்கு ஜெபம் முடிக்க கொஞ்சம் டைம் ஆச்சு. ஒப்பு கொடுத்துட்டு நான் வந்து எந்திரிச்சு பார்க்குறேன், நான் ரொம்ப சமாதானமாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். அப்போ வந்து ஆண்டவர் என்னை ரட்சித்தார். முதல்ல நான் பண்ண காரியம் வந்து, நான் ஃபோனில் வச்சிருந்த கேம் வந்து ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு பைபிள் கிடையாது, சொந்தமாக எனக்கு பைபிளே கிடையாது. பிறந்ததுலேருந்து எனக்கு பைபிளே கிடையாது, பைபிள் படிக்கவும் தெரியாது, தமிழ்லாம் எனக்கு தெரியாது, வாசிக்கவே தெரியாது. அப்படி தான் நான் இருந்தேன். அப்புறம் பைபிள் எனக்குன்னு சொந்தமாக வாங்கிட்டு அப்புறம் வாசிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவர் செய்த அற்புதத்தெல்லாம் வாசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அக்கா மூலியமாக எனக்கு நிறைய ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்க. ஒரு நிமிஷம் கூட எனக்கு ஜெபிக்க தெரியாது. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா நாங்களாம் சேர்ந்து தேசத்துக்காக 5 மணி நேரம் ஜெபித்தோம். ஒரு நிமிஷம் கூட ஜெபிக்காத என்னை வந்து ஏசப்பா வந்து 5 மணி நேரம் ஜெபிக்க வச்சாங்க. இன்ன வரைக்கும் என்னை சாட்சியாக நிறுத்தியிருக்காங்க. பவுல் வந்து சொல்லுவார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்னு. அந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் எனக்காக மரித்த தேவனுக்கு நான் ஒரு மரிக்கவும் நான் ஆயத்தமாக இருக்கேன். ஸோ என்னை சாட்சியாக நிறுத்தின தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் சொல்லி.
எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை? எவ்வளோ அற்புதமான ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நீங்கள் அதை தான் யோசிக்கணும். நீ பரிசுத்தமாவளு பரிசுத்தமாவளு, பாவம் செய்யாத, எல்லா மதமும் சொல்லுகிறாரு. எல்லா மத தலைவர்களும் அதுதான் சொல்லுவாங்க, பரிசுத்தமாறு பரிசுத்தமாறு, பாவம் செய்யாத. மனுஷனுடைய பிரச்சனை என்ன? பாவத்திலேருந்து யார் விடுதலை தருவா? விட முடியல, விடணும், பரிசுத்தமான விருப்பம் இருக்குது, சிக்கி கொண்டேன், வெளியே வர முடியல. இதான் இன்னைக்கு மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. இதற்கு பதில் சொன்ன ஒரே ஒருவர் இயேசு மாத்திரம்தான். பைபிளில் யோவான் 8:36 சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவாகிய நான் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த உலகத்தில் வேறு யாரும் சொன்னது கிடையாது. தங்களை அவதாரங்கள் என்றும் கடவுள் என்றும் சொல்லிக்கொள்ளுகிற ஒருவரும் சொன்னது கிடையாது. இயேசு மாத்திரம்தான். அதற்கு சாட்சி, இதுக்கு முந்தின சாட்சி, இன்னும் எத்தனை லட்சங்கள் சாட்சி. இயேசு விடுதலை தருகிற ஆண்டவர். வெறும் தத்துவங்களை பேசுவதல்ல, மதத்தை பேசுவதல்ல, விடுதலை தந்து ஒரு புது வாழ்வை கொடுக்கிற ஒரு இயேசு. இந்த தம்பி பாருங்க, எவ்வளோ அவங்க மனசில் உள்ளதை அப்படியே சொன்னாங்க. இயேசு இன்னைக்கு பாருங்க, அந்த ஃபுட்பால் என்கிற வீடியோ கேமுக்கு அடிமைப்பட்டு ராத்திரியெல்லாம் ராத்திரி 12 மணிக்கு ஆண்டவர் சந்திக்கிறார். ஆண்டவர் பேசுகிற ஆண்டவர், இயேசு பேசுகிற ஆண்டவர். என்ன பேசுகிறார் பார்த்தீங்களா? எனக்கு அது கொண்டு வா, இது கொண்டு வா, இதைத்தான் அதைத்தான்னு கேட்கிற ஆண்டவர் அல்ல. நான் உனக்கு வேணுமா, அந்த கேம் வேணுமா, நான் உன் கூட இருப்பேன், உன்னை நடத்துவேன். எவ்வளோ அற்புதமான ஆண்டவர் பார்த்தீங்களா? வாலிப தம்பி, வாலிப மகளே, உன்னோட ஆண்டவர் பேசுகிறார். இது உனக்கு ஆண்டவர் கொடுக்கிற தருணம். நான் உனக்கு விடுதலை தருவேன். நல்ல ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸோடு சேருங்க. ஆவிக்குரிய நண்பர்கள் சேர்ந்து பாருங்க, இன்னைக்கு 5 மணி நேரம் ஜெபிக்கிறாங்க. ஒரு மணி நிமிஷம் கூட ஜெபிக்க தெரியாத தம்பி ஜெபிக்கிறாங்க. இவங்க இவங்க தான் அக்கா. இந்த நல்ல ஒரு அக்காவை ஆண்டவர் தந்திருக்கிறார் பாருங்க. அழகாக அவங்கள கைட் பண்ணியிருக்காங்க. தம்பிக்கு ஆண்டவரை பற்றி ஒரு கைட் பண்ணுங்க. சிலர் வந்து குறை சொல்லிட்டே, நீ சரியில்லடா, நீ மோசண்டா அப்படி பேசாதங்க. அவங்க அடிமைப்பட்டுட்டாங்க, அவங்களே விடுதலை இல்லாமல் தவிப்பாங்க. அன்பாக பேசி இயேசு உனக்கு விடுதலை தருவார், நான் ஜெபிக்கிறேன்னு கைட் பண்ணுங்க போதும். நல்ல ஒரு சகோதரி பார்த்தீங்களா, அவங்களுக்காக தம்பிக்காக எவ்வளோ ஜெபிச்சிருப்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள், தம்பிக்காக ஜெபிச்சிங்களா? நீங்கள் எப்படி உணர்றீங்க இப்போ?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தம்பி வந்து நைட்டு ஃபுல்லாக விளையாண்டுட்டே இருக்கும். அப்போது ஒரு தூங்குறதுக்கு ஒரு 4 o'clock ஆகிடும். எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்கேன், வேண்டாம் விளையாடாத அப்படின்ட்டு. ஆனால் கேட்கவே கேட்காது. அங்கிள் வந்து சொல்லட்டும், என் கேம் சொல்லட்டும், அப்போ நான் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லும். அப்புறம் ஒரு நாள் என்னாச்சுன்னா, ஆண்டவர் வந்து என்கிட்ட சொன்னார், நீ ஏன் வந்து அங்கே சொல்கிற, நீ என்கிட்ட சொல்லு, நான் மாற்றுவேன் அப்படின்னாரு. அப்போ வந்து நான் ஆண்டவர்கிட்ட போய் நான் கேட்டேன், ஆண்டவரே நீங்கள் ஒன்று தான் மாற்ற முடியும், யாராலையும் மாற்ற முடியாதுன்னு. அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தம்பிக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வந்து ஆண்டவரே பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, நிக்கி நல்லா ஆண்டவர் வந்து ஜெபத்தில் வளர வச்சிருக்காரு. அதுதான் ஆச்சரியமான காரியம். ஜெபிக்க தெரியாது, எதுவும் பண்ண தெரியாது. ஆனால் இப்போ வந்து ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டி எழும்ப வச்சிருக்காரு. நான் அநேகர் நினைக்கலாம், சும்மா வந்து பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, கடவுள் பேசுறதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து மாற்றத்தை தர்றது வந்து ஏசப்பா மட்டும்தான். இப்போ ஆண்டவர் மாற்றி இவ்வளோ சாட்சியாக நிறுத்தியிருக்காரு. அந்த சாட்சியை நிறுத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
பார்த்தீங்களா, இயேசு எவ்வளோ அற்புதமான ஒரு ஆண்டவர். அவங்க வந்து இதை செய்யாத அதை செய்யாத இதை விட்டுருப்பான்னு சொன்னால், நீ ஏன் அவன்கிட்ட சொல்ல, ஏன்ட்டு சொல்லு. அதான் இயேசு. அவர்கிட்ட ஜெபத்தில் தெரியப்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகள் ரட்சிக்கப்படலையா, பெற்றோர் சகோதரிகள் உபவாசம் பண்ணி இயேசுவே நீ ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் சந்திப்பார். என் தம்பி இயேசு சந்திச்சார். ஒரு மாற்றம் பார்த்தீங்களா? இன்னைக்கு தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. 5 மணி நேரம் ஜெபிக்கிறாங்களே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? மணிக்கணக்காக தேசத்துக்காக ஜெபிப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் போல வாலிபர்கள் எழும்பணும். உங்கள் மூலமாக தான் தேசத்தில் ஆசீர்வாதம், தேசத்துக்கு விடிவு காலம். அரசியல்வாதிகளால் அல்ல, உங்களால். நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தேசத்தில் மாற்றம் வரும். நீங்கள் வாலிபர்கள் எழும்பணும், கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் சாத்தான் வாலிபர்களை பாவத்துக்குள்ளாக்கி அடிமையாக்கி அவங்களை சிறுமையாக்கி அழித்து கொண்டிருக்கிறான். ஆனால் உங்களைப் போல வாலிபர்கள் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். தம்பிக்கு விடுதலை கொடுத்து ஜெபிக்க வைத்த ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். God bless you தம்பி, God bless you அம்மா. ரொம்ப சந்தோஷம். ஓகே.